வணக்கம். செல்வகுமாரின் உங்கள் ஊருக்கு கனமழை பொழிவு எப்பொழுது? அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. இப்போ அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் மழையை எதிர்நோக்கி கொண்டிருக்கீங்க எல்லாருமே. வங்கக்கடல்ல நிகழ்வு உருவானது. நேற்றைக்கு தென் மாவட்டங்கள்ல நிறைய மழைப்பொழிவை கொடுத்துச்சு. அதிகபட்சமா திருச்செந்தூர்ல மீண்டும் பதினாலு சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவு கொடுத்திருக்கு. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கொடுத்திருக்கு, டெல்டா மாவட்டங்களில் கொஞ்சம் கொடுத்திருக்கு. இது எல்லாமே அஞ்சு சென்டிமீட்டர்லேருந்து பதினைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் கொடுத்திருக்கு. இதில் நாலு மூக்கு ஊத்தெல்லாம் இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் தாண்டி இருக்கும். நான் அது அறிக்கை கிடைக்கல. இருபத்தி நாலு மூக்கு ஊத்து காக்காட்சி மாஞ்சோலை எல்லாம் இப்படிப்பட்ட மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில உங்கள் ஊருக்கு மழைப்பொழிவு இன்னும் இந்த எதிர்பார்ப்பு பூர்த்தி அடையலை. சில இடங்கள்ல தூரிட்டு போயிருக்கு, சில இடங்கள்ல நனைச்சிட்டு போயிருக்கு, சில இடங்கள்ல லேசாக பெஞ்சிருக்கு, சில இடங்கள்ல மிதமாக பெஞ்சிருக்கு, சில இடங்கள்ல சற்று கனமாக பெஞ்சிருக்கு, சில இடங்கள்ல கனமாகவும் பெஞ்சிருக்கு. இப்படித்தான் மழை அமைஞ்சிருக்கு கடந்த இரண்டு மூன்று நாட்களா. சரி, இந்த மழைப்பொழிவு பெய்யுமா அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வேற வர. நான் இன்றைக்கல்ல என்றைக்கும் சொல்றது ஒன்றே ஒன்று தான், பொழியும் பொய்க்காது, பொய்க்காது பொழியும், பொறுமை பொறுமை என்கின்ற வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லிட்டே வர்றேன். ஆகவே நிகழ்வு ஒன்று உருவானால் ஏதோ நம்ம அந்த செஸ் எல்லாம் விளையாடுற மாதிரி டக்குன்னு அங்கே இருக்கிற குதிரை தூக்கி வந்து இங்கே வச்சு ஜெயிக்கிறது இப்படிலாம் முடியாது. ஒரு டப்புன்னு தூக்கி வந்து இங்கே நிலைநிறுத்த முடியாது. ஏற்கனவே நாம பாருங்க எவ்வளவு தாமதம் அடைஞ்சு என்ன காரணம், மோன்டா புயல் ஆந்திரா கடந்து மியான்மர் வரைக்கும் போணுச்சு, கடந்து தரையிலேயே போணுச்சு. எங்க உயரழுத்தம் இருந்துச்சோ அந்த இடத்துக்கு போனதுனால உயரழுத்தம் தாழ்வழுத்தம் இருக்க வேண்டிய இடத்துக்கு வந்துருச்சு. இருந்த இருந்த இடத்துக்கு மீன் எல்லாம் போனோம்னா அதே போல தான் நம்ம சொன்ன டக்குன்னு இந்த காயத்துக்கு அங்கே வச்சுட்டு அந்த காயத்துக்கு இங்கே வைக்கிறது அல்ல. ஒன்றோடு ஒன்று போராடி அது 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 இருக்கிற இடத்துக்கு போனால் தான் மீண்டும் வடகிழக்கு பருவமழை தொடங்கும். அதனால தான் லேட் ஆனிச்சு. இப்போ அது தொடங்கிடுச்சு. எல்லா வானிலை மாதிரிகளும் தொடங்காது போலவே பருவமழை இருக்கவே இருக்காதுங்கிற மாதிரி எல்லாம் காமிச்சாங்க. இந்த நிலையில ஆக மழைப்பொழிவு ஏரி குளங்களை நிரப்பவில்லையே என்ற ஒரு கவலையாக இருக்கிறது உங்களுக்கு. அது எதுவுமே உழுது தொடங்கியதுமே டக்குன்னு எல்லா இடத்துக்கும் மழை பொழிந்துராது.
ஒவ்வொரு இடத்துல இருக்கிறத பொறுத்து தான் சுற்றுப்புற காற்று ஈர்க்கும். ஈர்க்கும் பொழுது என்னன்னா சுற்றுப்புறத்திலேருந்து வரும்போது காற்று ஒரு பக்கம் ஒரு பக்கத்து வடக்கிருந்து குளிர் நீராவி வரும், வடக்கு வடகிழக்கிலிருந்து குளிர்ந்த நீ குளிர் நீராவி வரும், கிழக்கிலிருந்து கொஞ்சம் வெப்பமடைந்த காற்று வரும், தென்கிழக்கிலிருந்து வெப்ப நீராவி வரும், அதிக வெப்ப நீராவி வந்து தெற்கேந்து வரும். தெற்கேந்து எப்போ வெப்ப நீராவி எடுக்கக்கூடிய ஒரு தீவிர அமைப்பாக மாறுதோ அன்றைக்கு தான் நிறைய நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். அப்போ என்ன செய்யணும்? இதுக்கு அடிப்படை நிகழ்வு தீவிரமடையணும். சரி, நிகழ்வு இருக்கும் இடத்தை பொறுத்து தான் மழையும் இருக்கு. மன்னார் வளைகுடாக்குள்ள நுழைஞ்சதுன்னா தமிழ்நாடு முழுவதும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். அங்க போய் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியா இருக்கணும். ஒரு காற்று சுழற்சியா இருந்தா ஆகாது. ஒரு மண்டலமாவோ ஒரு தாழ்வு பகுதியாகவோ ஒரு தீவிர நிகழ்வா மன்னார் வளைகுடாவில் அமைஞ்சதுன்னா தெற்கே இருந்து காத்தை எடுக்கும், வடகிழக்கிலிருந்து வடக்கே இருந்து குளிர் நீராவிக்கு வெப்ப நீராவில எடுத்து கொண்டு வந்து ஏற்றி கொட்டிடும். ஆனா அது நேற்றைக்கு நல்ல செட்டிங்கா ஏறி வந்துச்சு, திடீர்னு அது தெற்கு நோக்கி நகர்ந்திருக்கு. சார் என்ன சார் அப்ப இதுவும் அப்படி கிழக்காக்க போயிருமா சார்னு கேட்கக்கூடாது. கிழக்கு நோக்கி போகாது, மழை தராமல் போகாது. எங்கெங்கெல்லாம் நான் வார்த்தையை உபயோகப்படுத்தும் போது திடீர்னு உங்களுக்கு ஒரு ஹார்ட் அட்டாக் வர்ற மாதிரி ஒரு சந்தேகம் வருவோ அங்கெல்லாம் உங்களுக்கு ஒரு பதில் கொடுக்க வேண்டியிருக்கு. அதனாலதான் ஆடியோ லெங்க்தியா போகுது, வேற வழி இல்லை. விவசாயிகளின் மனநிலையை புரிந்தவன் நான் என்பதனாலதான் இதை சொல்லிட்டே இருக்கேன், திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கேன். கெடுத்துக்காதீங்க, மனசை கெடுத்துக்காதீங்க, உடம்பு பாதிக்கும், கவலைப்படாதீங்க, உடம்பு பாதிக்கும். நீங்க பாதி கவலைப்படுறது இல்லாம பக்கத்துல இருக்கிறவங்களையும் சொல்லி அவங்களையும் கெடுத்து, டீ கடையில் உட்காந்து கெடுத்து, அவங்கள எல்லாரையும் பாதி, குடும்பத்தினரையும் கெடுத்து, எல்லாரும் மழை பெய்யாதுன்னு அப்படியே கவலையில போய் உறைஞ்சு ஆழ்ந்து போயிடுறீங்க. அது தேவையற்றதுன்னு சொல்லிடுறேன், புரியுதுங்களா? சரி, மழை எப்ப பெய்யும் அப்படிங்கிறத பார்ப்போம். இலங்கைக்கு தெற்கு புறம் இருப்பது இப்போ சுழன்று ஈர்க்கும் பொழுது வடகடலோரம், ஆந்திர எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம்லாம் வடகிழக்கிலிருந்து குளிர்காற்று நுழையுது. புதுச்சேரிக்கு விழுப்புரத்திற்கு தெற்கே தான் கிழக்கு காற்று நுழையுது. டெல்டாவிற்கு தெற்கே தான் நல்ல ஒரு கிழக்கு காற்று நுழையுது. தென் மாவட்டங்களுக்கு கிழக்கு காற்று நல்ல நுழையுது. அப்ப தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் நல்ல மழையும், புதுச்சேரிக்கு தெற்கே உள்ள மாவட்டங்களுக்கு கொஞ்சம் ஓரளவிற்கு நல்ல மழை, சற்று கனமழை இருக்கும். இந்த சென்னை உள்ளிட்ட கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம், அப்படியே நீலகிரி வரைக்கும் கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு தூறல் சாரல் தான் இருக்கும் இன்னைக்கு. நாளை இது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இலங்கைக்கு தெற்கு புறம் இருப்பது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறும். அந்தமான்ல இருக்கிறத பத்தி நம்ம பேச தேவையே இல்லை. ஏன்னா அது நல்ல இடுக்குக்குள்ள போய் மாட்டிக்கிடுச்சு. எங்க சுமத்ரா தீவுக்கும் இந்தோனேஷியா சாரி இந்தோனேஷியாவின் சுமத்ரா தீவிற்கும் மலேசியாவுக்கும் இடையில மலைகளுக்கு இடையில சிக்கி கொண்டிருக்கு. அது இல்லாம அடுத்த நிகழ்வு பிடிச்சி இழுத்துட்டு இருக்கு. எது அடுத்த நிகழ்வு? அதாவது அடுத்ததாக ஒன்றாம் தேதி வரும்னு கணிக்கப்பட்ட நிகழ்வோட இணைப்புல இணைக்க இணைக்க பிணைக்கப்பட்டிருக்கு. அதனால அதோட இணைஞ்சுதான் வரும். ஆக இந்த மாத இறுதி நாட்கள்ல இப்ப இலங்கை கிட்ட இருக்கக்கூடிய நிகழ்வு தீவிரமடைந்து கடந்து மழைப்பொழிவு நிறைய கொடுத்ததுக்கு பிறகுதான் அது புறப்படும்.
அது வரைக்கும் தாமதம் ஏற்படும். புரியுதுங்களா? அது புறப்பட்டு டிசம்பர் மூணாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரை அதுவும் தமிழ்நாட்டுக்கு வந்து நிறைய மழைப்பொழிவை தரும். அந்த தகவலோட இந்த நிகழ்வு எப்போ மழைப்பொழிவை தரும் அப்படின்னு சொல்லிடுறேன் கேளுங்க. இலங்கைக்கு கிழக்கு தெற்கு பகுதியில் இருக்கிறதுனால இலங்கைக்கு கொஞ்சம் மேற்கு தெற்கு கிழக்கு பகுதி மேற்கு பகுதிக்கு மன்னார் வளைகுடா தெற்கு பகுதிக்கு வந்தா நல்ல மழைப்பொழிவை அது தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு நல்ல நேற்று போலவே இருக்கும். இது தெற்கு நோக்கி இருக்கிறதுனால நேற்றை விட கொஞ்சம் குறைஞ்சிருக்கிற மாதிரி இருந்தாலும் காலைக்கு பிறகு தீவிரமடைஞ்சு மழைப்பொழிவை தொடக்கம். நாளை இது தாழ்வு பகுதியாக ஆனதும் அனைத்து மாவட்டங்களுக்கும் வட கடலோரம், வட உள்பகுதிகள், கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம், கேரள எல்லையோரம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இதுல சென்னை சென்னையில நுழையிற காத்து தான் கிருஷ்ணகிரிக்கு வரும். அதனால சென்னையை விட கிருஷ்ணகிரிக்கு குறைவாக இருக்கும். அதே போல புதுச்சேரியில் நுழையிறது தான் கள்ளக்குறிச்சிக்கு வரும், அதுதான் ஈரோடு போகும். அப்போ கள்ளக்குறிச்சி புதுச்சேரியை விட கள்ளக்குறிச்சிக்கு கொஞ்சம் குறைவாகவும் ஈரோடு கொஞ்சம் குறைவாகவும் இருக்கும். ஆனால் நல்ல மழை இருக்கும். இப்போ இங்க கன மிக கனமழை பொழிவுன்னா வடகட புதுச்சேரினா அங்க கனமழையாகவும் அங்கு சற்று கனமழையாகவும் இருக்கும். டெல்டாவில் நுழையிறது தான் அது புதுக்கோட்டைக்கு போகும், திண்டுக்கலுக்கு போகும். அப்போ டெல்டாவிற்கு கனமழையாகவும் அங்கே புதுக்கோட்டைக்கு சற்று கனமழையாகவும் அங்கே மிதமான மழையாகவும் இருக்கும் நாளைக்கு. சார் என்ன சார் மிதமான மழைன்னு சொல்றீங்க? இருங்க இருங்க சொல்லிடுறேன். திண்டுக்கல் வரும்பொழுது அப்பப்போ உங்களுக்கு பூஸ்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். திண்டுக்கல், திருப்பூர், கரூர் இதுக்கெல்லாம் வரும்பொழுது எல்லாமே ஈரோடு எல்லா மாவட்டங்களுக்கும் இந்த மேற்கு மாவட்டங்கள் இதுக்கு வரும்பொழுது கொடுக்கணும். ஆக இது மன்னார் வளைகுடாவிற்கு வந்தால் இன்றைக்கே நிறைய கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். தெற்கே ரெண்டு நாள் இருக்கும், ஆனால் தீவிரமடைந்திருக்கும் என்பதனால நாளையும் நாளை மறுநாளும் திங்களும் செவ்வாயும் மழையோட அளவு கூடும். தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் கன மிக மழைப்பொழிவு உண்டு. தென் மாவட்டங்களுக்கு மிக கன அதிகன மழைப்பொழிவு அதீத மழைப்பொழிவு நாலு முக்கு காக்காட்சிக்கு உண்டு. அனைத்து மாவட்டங்களுக்கும் திங்கள் செவ்வாயும் உண்டு. இது அதாவது இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் தேதி உண்டு. இருபத்தி ஆறாம் தேதி இலங்கையோட தென் முனைக்கோ அல்லது இலங்கையோட தரை மீதோ ஏறும், அல்லது இலங்கையோட தென்கிழக்கு முனைக்கு வரும். அப்ப மழை கொஞ்சம் குறைஞ்சது போல இருக்கும். அப்ப இலங்கையில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்திட்டு இருக்கோம், இலங்கைக்கு பாதிப்பை ஏற்படுத்திட்டு இருக்கோம். அப்போ நல்ல பிக்கப்பா ஏறி வரும் பொழுது இருபத்தி ஏழாம் தேதி வட இலங்கையை பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுத்துட்டு இருக்கோம். அப்ப டெல்டா மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை மீண்டும் தீவிரப்படுத்தும். இலங்கைக்கு கிழக்கு புறம் தென்கிழக்கு புறம் போகும்பொழுது கொஞ்சம் தீவிரம் குறைந்தது போல் விலகியது போல் இருக்கும், கவலைப்படக்கூடாது. மீண்டும் ஏறி வந்து தமிழ்நாட்டின் கடற்கரை நெருக்கும் பொழுது மீண்டும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். வடகடலோரம் டெல்டா மாவட்டங்கள் வட உள்பகுதிகளுக்கெல்லாம் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். இதுல வடகடல் ஓர மாவட்டங்கள் மயிலாடுதுறைக்கு வடக்கே எடுத்துக்கலாம். எல்லா மாவட்டங்களும் டெல்டாவிற்கும் டெல்டாவிற்கு நிறைய மழை இருக்கு.
டெல்டாவிற்கு வடக்கு நிறைய நிறைய மழை இருக்கு அப்படிதான் சொல்லுவேன் நான். எந்த வார்த்தையும் பீதியோ அச்சமோ மன கஷ்டமோ என்ன, மழை எதிர்நோக்கி இருப்பவங்களுக்கு மழை மட்டும்தான் வேணும், வெள்ளம் வேண்டாம், தெரியுங்களா? ஆகவே அவர்கள் மனசு வந்து மழை கிடைத்தால் மகிழ்ச்சி அடையும், வெள்ளம் வந்தால் வெள்ளம் என்று சொன்னால் மகிழ்ச்சி குறையும். ஆகவே அப்படிப்பட்ட வார்த்தைகளை நான் பயன்படுத்த மாட்டேன். டெல்டாவிற்கு நிறைய மழை இருக்கு, வடகடலோர மாவட்டங்களுக்கு நிறைய நிறைய மழை இருக்கு. அது வடகடல் ஓரம் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம் மற்றும் அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய ராணிப்பேட்டை இந்த மாவட்டங்களுக்கும், திருவண்ணாமலை மாவட்டத்தில் கிழக்கு பகுதி எல்லாமே எல்லா மாவட்டங்களுக்கும், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டைக்கு உண்டு, திருவண்ணாமலை மேற்கு, கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கு உண்டு. கொஞ்சம் நிறைய நிறைய மழைப்பொழிவு வடகடலோரம் தெரிகிறது. இறுதியில் அந்த நிகழ்வு வடகடலோரம் வந்து பிறகு தெற்கு ஆந்திராவுக்குள்ள போய் செயலிழக்கும். ஆனால் புயல் அல்ல, காற்று அச்சம் வேண்டவே வேண்டாம், புயல் அல்ல, சாதாரண தாழ்வு மண்டலம், அதாவது வெல் மார்க் லோ பிரஷருக்கு அடுத்த ஸ்டெப் அது. அதுவும் இலங்கை கடந்தாலே அது வெல் மார்க் லோ பிரஷரா கடந்துரும். இலங்கை கடக்காம கிழக்கு புறமா வந்தா தான் அது டிப்ரெஷனா வரும். டிப்ரெஷனா தான் வடகடலோரம் நெருங்கும். கரையை கடக்கும் போது அது வெல் மார்க் லோ பிரஷரா செயல் எழுந்துரும், டிப்ரெஷனா கூட இருக்காது. ஆகவே காற்று அச்சம் வேண்டாம், நிறைய மழைப்பொழிவு தரக்கூடிய நிகழ்வு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். திண்டுக்கல் மாவட்ட குளம் எப்ப சார் நிரப்போம்? இந்த நிகழ்வு நிரப்பலாம், பாதி குளம் நிரப்பலாம், கால் குளம் நிரப்பலாம். நீ ஆனால் உங்களுக்கு விவசாயத்துக்கு போதுமான மழைப்பொழிவை இந்த நிகழ்வு கொடுக்கும். அடுத்தது வரப்போது பாத்தீங்களா, அங்க காத்து கொண்டிருக்கே விடுபடாமல் ஒளிந்து கொண்டிருக்கிறதே அந்த சுமத்ரா தீவிற்கும் அந்த மலேசியாவுக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய நிகழ்வு, அடுத்த நிகழ்வும் இணைந்து கொண்டு வரக்கூடிய டிசம்பர் ஒன்றிலிருந்து நெருங்கி மூன்றிலிருந்து எட்டாம் தேதி வரை நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். அது மத்திய மாவட்டங்கள் வழி அரபிக்கடல் நோக்கி நேராக மேற்கிலிருந்து கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி நகரும். நிறைய மழைப்பொழிவை தமிழ்நாட்டின் வடகடலோரம், தென்கடலோரம் இதெல்லாம் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்றை சுழன்று ஈர்த்து ஏத்திட்டாலே அப்புறம் மழை வந்துடும். அந்த அளவுக்கு அது பிக்கப் பண்ணணும். பிக்கப் பண்ணாதான் நிலநடுக்கோட்டை காற்றை ஈர்க்கும். இல்லைன்னா கிழக்கு காற்றும் வடக்கிருந்து குளிர்காற்றும், குளிர்காற்று என்பது என்ன, வறண்ட காற்றுன்னு சொல்றாங்களா, அதான் குளிர்காற்று. என்ன ஈரப்பதமிக்க காற்றுன்னா என்ன, அதான் வெப்ப நீராவி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வெப்ப நீராவி காற்று, ஈரப்பதமிக்க காற்று நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிருந்து ஈர்த்து ஏற்றினால் மட்டுமே நல்ல மழை இருக்கும். தீவிரமடையும் பொழுது ஈர்த்து ஏற்கும். ஆகவே அது இல்லாமல் டிசம்பர் முதல் வாரமும் நிறைய இருக்கிற மழை, வலிமையான நிகழ்விற்கு நிறைய மழை தரும். காற்று அச்சம் வேண்டாம். காற்று அச்சம் இல்லாத, காற்று இல்லாத அடுத்தடுத்த நிகழ்வுகள் டிசம்பர்ல மேலும் நான்கு இருக்கிறது, ஜனவரியில் மூன்று இருக்கிறது. நல்ல மழைப்பொழிவு தரும் என்ற நம்பிக்கை இருக்க வேண்டும் என்பதை உங்களுக்கு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பொழியும் பொறுமை, பொய்க்காது பொறுமை, பொய்க்காது பொழியும். நிதானமும் தயவு செய்து இருப்பதை இப்பொழுது ஏற்றுக்கொண்டு வருவதை நாம் சமாளிப்பதற்கும் வருவதை அது முன்னெச்சரிக்கை போன்றவரெல்லாம் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர மழை இல்லையே என்ற கவலையை தூக்கி எறிந்துவிட்டு நிம்மதியாக மகிழ்ச்சியாக இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.